முதல்ல சொன்னது மாதிரி வரகுன்றது செங்கப்படாயில் இன்னைக்கு இதயமாக இருக்கக்கூடியது ஒரு அருமையானது.
அதெல்லாம் ஒரு நாளைக்கு.
அப்போ தென் மாவட்ட பகுதி முழுவதும் இந்த வரகுன்றது பயிரிடப்பட்ட ஒரு பயிராக இருக்கு.
அதான் பேரே எடுத்துட்டு வரதில்லை.
நெல்லுக்கு மாற்றா நெல் இருந்த இடத்துல என்ன இருந்தது?
இதெல்லாம் வராது.
வரகு இருந்துச்சு. இன்னைக்கு வரகரிசி வந்து சாப்பிட்றவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. 20 வருஷத்துக்கு முன்னால் பிரதான சாப்பாடே இதுதான். அதில் ஒரு உணவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாட்டுப்புற பாடலில் இது பற்றியான ஒரு பதிவு இருக்குது. அந்த பதிவை நம்ம சொல்லி ஆகணும். எட்டு தோள் இருக்க இந்திராணியை நீ எப்போ வருவ அப்படின்னு யார் கேட்குறாங்கன்னா அந்த அம்மா திரிச்சுக்கிட்டு கேட்குது. எதை திரிச்சுக்கிட்டு? வரகை திரிச்சுக்கிட்டு கேட்குது. யார்கிட்ட கேட்குது? வரகு. வரகு பேசுமா? பேசாது. இவதான் ஒரு டோன்ல அடுத்து அந்த அம்மாவே படிக்கும். இந்த அம்மா என்ன கேட்குறாங்க? எட்டு தோள் இருக்க இந்திராணினா யாரு? வரகு. எட்டு தோள் இருக்க இந்திராணி. இந்திராணி என்ன கலர்ல இருப்பாங்க? மஞ்சள் கலர்ல இருப்பாங்க. நீங்க மஞ்சள் பூசுறவங்களே பழக்கம் அதிகம் இல்லாததுனால சிவப்பு கலர் ஆயிடுச்சு. மஞ்சள் கலர்ல இருப்பாங்க. அப்ப எட்டு தோளுக்குள்ள இருக்க இந்திராணி நீ எப்போ வருவ? பதிலுக்கு வர ஒரு பாட்டு படிக்கும் எதிர்த்து. என்ன பாட்டு? என்னைய பட்டு போட்டு பக்குவமா திரிச்சா நான் வருவேன். இது உண்மை. இது இப்ப நாட்டுப்புற பாட்டுல இருக்கு. என்னைய பட்டு போட்டு பக்குவமா திரிச்சா நான் வருவேன் அப்படின்னு நாட்டுப்புற பாடல் இருக்கு. இதுல வந்து உணவு ரீதியான சில பழக்கம் நம்ம விட்டு போயிடுச்சு. இப்போ வழுதுண்ணின்னு ஒரு இன்னைக்கு ஏன் வந்து வரகரிசியும் வழுதுண்ணின்னு தான் இலக்கியங்கள் இருக்கு. வழுதுண்ணின்றது என்னது? நான் பெரிய உணவு திருவிழா நடத்தும் பொழுது வழுதுண்ணையில கூட்டு அப்படின்னு போடுவோம். இதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க, வந்து உணவு திருவிழா வருவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது இந்த வழுதுண்ணைன்னு ஏதோ ஒரு உணவு படைக்கிறேன்னு சொன்னீங்களே, அது காணாம எங்கே இருக்கு அப்படிங்க. வழுதுண்ணைன்னு வேற ஒன்றும் கிடையாது, கத்திரிக்காய் கூட்டத்தை நான் சொல்றது வழுதுண்ணை. அந்த திருநெல்வேலி அந்த பக்கம் நம்ம புழக்கத்தில் இருக்கு. இப்போ கல்வெட்டுகளே கத்திரிக்காயை பற்றியான பதிவுகள் இருக்கு. ஒரு 20 கிலோமீட்டருக்கு ஒரு கத்திரிக்காய் இருக்குன்ற அடிப்படை. அப்போ இந்த செங்கப்படா அந்த இந்த வரகுன்றது எங்கள் பகுதியில் அதிகமாக போடக்கூடியது மாட்டுக்கு அந்த தீவனம். அது நெல் எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துல வரகு பயிர் கருகருன்னு வரகு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் பாடல் கூட இருக்குது. ஒரு காலத்தில் பஞ்சத்தவே இந்த இது இப்போ கிராமத்தில் சொல்லுவாங்க. இந்த வரகை பற்றி சொல்லும்போது வரகுல வந்து என்ன செய்வாங்கன்னா, செவரு விளைஞ்ச பொருளை என்ன செய்யணும்னு தெரியல அவங்க. அதனால என்ன செஞ்சுட்டாங்கன்னா செவத்திலே பரட்டி மண் செவராகவே செஞ்சு கூட்டுக்குள்ள குடியிருக்கிறதுக்கு வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஒரு காலத்தில் பஞ்சம் வந்துருச்சு, எதுவுமே விளையல. இந்த ஆடு போய் உரசிடு, உரசி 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 அதுலேருந்து பொருள் இருக்கு. அப்போ தான் தெரியுது இது பஞ்சத்தையே தாங்கிடுது. அதுலேருந்து பொறுக்கி எடுத்து அதை வந்து ஒரு பஞ்சத்தையே தாங்கிடுது இந்த வரகரிசி. இது ஒரு தகவலாக இருக்கு. இதை தாண்டி ஒரு பதார்த்தம் சொன்னோம்னா அவங்களுக்கு பட்டுன்னு புரியும்.
இன்னைக்கு இல்லை அந்த இது. அதை வந்து வரகுல வரகு போட்டு திரிச்சு எடுத்துட்டு இந்திராணி வெள்ளை அந்த அந்த மஞ்சள் கலர்ல இருப்பாங்க. அந்த மஞ்சள் கலரை அப்படியே சமைக்க மாட்டாங்க. அதை மறுபடியும் என்ன செய்வாங்க, உரல்ல போட்டு துவைப்பாங்க. துவைச்சா ஒரு தவிடு கிடைக்கும், வரகரிசி தவிடுன்னு பேரு. இன்னைக்கு வரகரிசி, குதிரைவாலி அரிசி, தினை அரிசி, இந்த அரிசியில் எந்த அரிசியுமே வித்தியாசம் பார்க்க முடியாது. இதில் ஒரு சுவையான ஒரு ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு நான் 20 வருஷத்துக்கு முன்னால் நான் அது ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவன். நான் அந்த வரகரிசி திரிச்சு அரைச்சி கொடுக்குறதுல ஒரு நிபுணத்துவமாக கொஞ்ச நாள் இயங்கினேன். அங்கே போய் நான் பாமியன் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாளியாக சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கணும். அது வரகரிசி அரைச்சி கொடுக்குற மாதிரி தொழில். எங்களுக்கு போட்டி என்னன்னு கேட்டால், அன்னைக்கே வந்து 25 ரூபாய்க்கு ஒரு கிலோ வரகு வாங்கி விற்கும் போது எங்களுக்கு வந்து நிகர லாபம் 45 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்கு ஒரு கிலோ வரகு கொடுத்தோம். எப்போனா 10 வருஷத்துக்கு முன்னால். எங்களுக்கு ஒருத்தன் போட்டியா ஒரு கிலோ வரகரிசி 25 ரூபான்னு கொடுத்தேன். எம்பிட்டு ரூபா? 25 ரூபா. ஆனால் நாங்கள் வரகை வந்து வாங்குறது 25 ரூபா. எப்படி அவனுக்கு ஒரு சிலையை வச்சிடலாம்னு நாங்களும் தேடணும், சிக்கலை. அப்புறமேலு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு ஒரு பேப்பரில் ஒரு செய்தி வந்தது. தேனியில் ஒரு இடத்துல இந்த மலிவு விலை ரேஷன் அரிசியை அதில் ஒரு மிஷினில் போட்டோம்னா அது வரகரிசி மாதிரி ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா வெளியே வந்துருமா. நமக்கு எப்படி போட்டி வராங்கன்னு பாருங்க. அப்ப இந்த விஷயம் இப்ப அந்த வரகரிசியில அந்த நிறத்தை சம்பந்தமா சொல்லும்போது சொல்றேன், எந்த அரிசியும் வந்து நிறத்தை வந்து 3 அரிசி 4 அரிசி இந்த இடத்துல வச்சோம்னா நம்ம தேவி அரிசி சொல்லும்போது வந்திருக்காங்க, அவங்க பல முறை கேட்பாங்க, ஏங்க எந்த அரிசி எந்த இதுன்னு எப்படி பாக்குறது? அவங்க பார்க்கும்போது பார்க்கவே முடியாது, வித்தியாசம் காணவே முடியாது, அப்படி இருக்கு நிலைமை. அப்ப அந்த வரகரிசியில தவிடு எடுத்துட்டு அந்த தவிட்டுல மானம் பார்த்த பூமியில ஒரு புளிச்சக்கீரை இருக்கு. புளிச்சக்கீரை, அந்த புளிச்சக்கீரைக்கு அந்த வரகரிசி தவிடு வச்சு சமைச்சு இந்த வராஞ்சோறு ஆக்கி சாப்பிடுவாங்க. அவ்வளவு சொல்லும் பொழுதே அதை சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பா நிச்சயம் வரும். கண்டிப்பா வரகரிசி பெரும்பாலும் வந்து வறட்சியா ஒரு மாதிரியா இருக்கும். அந்த வராந்தவிடு போட்டு புளிச்சக்கீரை போட்டு ஆக்கி சமைக்கிற உணவு வந்து இருக்கும். அப்ப இலக்கியங்கள்ல இந்த வரகரிசி சம்பந்தமா வந்து ஒரு பதிவு இருக்கு. சமைக்கிற போட்டி கல்யாணத்துல நடந்தது, சமைக்கிற போட்டியே நடந்தது. என்ன போட்டி? யார் வந்து ஒரு அரிசி இன்னொரு அரிசியோட ஒட்டாம இருக்கிறது சமைக்கிறது, வடிச்சு எடுக்கணும். வரகரிசியை வந்து என்ன செய்யணும், வடிக்க எடுக்கும்போது ஒரு அரிசி இன்னொரு அரிசி இல்லை. இன்னைக்கு வந்து இன்னும் ஒரு சில பிராண்ட்லாம் இருக்கு, நீங்க எவ்வளவு கொதிக்க வச்சாலும் இன்னைக்கு நீங்க பாக்குறீங்களா பிராண்டட் அரிசி பூராமே எந்த அரிசியுமே வந்து என்ன செய்யாது, குலையாது தெரியுமா? அதுல ஒரு வகையான ரசாயனம் சேர்க்கிறாங்கன்றது ஒரு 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 ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வரகரிசியை எப்படி சமைக்கிறதுன்றதே ஒரு ஒரு விஷயமா இருக்கு. அப்ப அதுக்குமே போட்டி நடத்திருக்காங்க. அப்ப வரகரிசியும் வலதுணைன்றது நம்ம இலக்கிய செய்தி. இப்படி இலக்கியங்கள்ல பல்வேறு இடங்கள்ல இருக்கு. இதை விட முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேளுங்க, ஒவ்வொரு கோயில்லையும் கும்பாபிஷேகம் நடக்குது. கும்பாபிஷேகத்துல இன்னைக்கும் மீனாட்சி அம்மன் கோயில்ல எத்தனை டன் இருக்கு?
கலசத்துல வச்சு பாதுகாக்கிறாங்க. கலசத்துல இன்னைக்கும் செங்கப்படையிலிருந்து செங்கப்படைன்ற ஒரு ஊருக்காக மட்டுமே நிறைய பேர் கோவில் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கொண்டு வருவாங்க. நாங்கள் இந்த விதை திருவிழாவெல்லாம் கண்டுபிடிச்சும் போது இன்னொரு விஷயம் கண்டுபிடிச்சோம். என்னன்னு கேட்டால் ரொம்ப நான் என்னால் நம்பவே முடியல, ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். 12 வருஷம் கழிச்சுட்டு அந்த கோபுரத்துலேருந்து கொண்டு வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகத்துக்கு மறுபடியும் வரகை மாற்றுவாங்க. அப்போ வரகை மாற்றி கொண்டு வரும்போது அந்த கோபுர கலசத்தில் வச்ச வரகை ஒவ்வொரு வீட்டில் விதைப்புல வந்து சேர்க்குறாங்க. ஐயா இருக்கீங்களா பழனிசாமி ஐயா?
ஆமா,
ஐயா எல்லாமே ஆமா,
இருக்கா?
அவங்க ஒவ்வொரு வீட்லையும் கொடுத்தாங்க. இப்போ கடைசியாக நம்ம விதை திருவிழாவில் என்ன சொன்னோம்னா, இதை நம்ம வந்து தனியாகவே முளைக்கு போட்டு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். இப்போ ஐயா தான் முளைக்கு போட்டார். முளைக்கு போட்டு முளைச்சிருச்சாங்கய்யா.
முளைச்சிட்டு.
எத்தனை வருஷம் கழிச்சுட்டு?
12, 13 வருஷம் ஆயிடுச்சு.
13 வருஷத்துக்கு அப்புறம் விதை போட்டு முளைக்கிற ஒரு தானியம் இதனுடைய சொந்தக்கார ஊரு.
அதான் ஒண்ணு சேர்க்கப்படாது.
முளைக்கி வச்சிட்டார் ஐயா. டெய்லியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆட்டோ விட்டு மேய்க்கி விட்டார். அதை ஃபோட்டோ எடுக்க அன்னைக்கு வரலான்னு இருந்தேன், அது அப்படி பாதுகாப்பு அது தவற விட்டுட்டாங்க அன்னைக்கு. அதுதாங்க. ஒரு நாள் முன்னாடி போயிருந்தா ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
இல்லையா, போட்டு வச்சிருந்தா வச்சுட்டு கொண்டு திரும்பி பார்க்க ஆறு கூட கிளம்பி.
அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த விதைப்பு நேரத்துல எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டா, அவங்க விதைப்பு இடத்துல அந்த கோபுர கலசத்து விதை அந்த வரகோட விதையை வந்து ஒவ்வொரு வீட்லையும் கலக்குறாங்க, கலந்து கலந்து விதைக்கிறாங்க.
அதான் முக்கியம்.
அது வந்து எங்க காலில் மீ போடக்கூடாது, செய்யக்கூடாது. இதை தாண்டி ஒரு விதை வந்து 12 வருஷம் கழிச்சுட்டு முளைக்கும்ன்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அப்படி ஒரு தானியம் அருமையான விஷயமா இருக்கு. இப்போ அந்த வர